அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நற்பணியை செய்து முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை அறிந்து கொள்வதற்காக இந்த ஒரு சிற்றுரையை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த உரையின் மூலமாக பல்வேறு செய்திகள் சொல்ல முடியவில்லை என்றாலும் சுருக்கமாக இந்த சபைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு தகவலை அல்லாஹ்வுடைய வஹியிலிருந்து எடுத்துச் சொல்ல நான் விரும்புகின்றேன். சூரத்துல் நஹ்லுல அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகிறான் என்றால், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் வ அஸ்வாஜும் வ ஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வ ஹஃபதா. உங்களிலிருந்து அல்லாஹ் தாலா இங்கே பேசக்கூடிய செய்தி ஒவ்வொரு ஆணிடமிருந்தும் பேசுகிறான். எப்படி பேசுகிறான்னா, ஆணாகிய உங்களிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு மனைவியரை ஏற்படுத்தினான், உங்கள் மனைவியரிலிருந்து பிள்ளைகளையும் ஏற்படுத்தினான், மேலும் பேர குழந்தைகளையும் ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, வ ரஸகக்கும் மினத் தொய்யிபாத், தூயவற்றிலிருந்து உங்களுக்கு உணவளித்தான். அஃபபில் பாத்திலி யுமினூன வபி நிஅமத்தில்லாஹி ஹும் யக்ஃபுரூன், பொய்யில் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளுக்கு நன்றி மறக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இந்த ஆயத்திலிருந்து அல்லாஹ் ஒரு ஆணிடம் இந்த கேள்வியை கேட்டு அதன் மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பதிவு செய்கிறான். என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் தாலா முதல் முதல்ல ஆதம் அவங்கள படைச்சான் இல்லையா? நான் ஒரு ஆணா இருக்கிறேன்னு சொன்னா நான் என்ன புரிஞ்சுக்கணும்னா, முதல்ல அல்லாஹ் ஆதம படைச்சான், அப்போ ஆணாகிய எனக்கு அல்லாஹ் தாலா ஒரு சிறப்பை வழங்கி இருக்கிறான். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான், ஹவ்வா அவங்கள படைச்சா. அப்ப பெண்ணாகியவங்க என்ன நினைக்கணும்னா, ஆணாகிய நாமோ பெண்ணாகிய நாம ஆண்களுக்கு சமமாத்தான் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அப்ப இந்த ஆயத்திலிருந்து இந்த இரு சாராருக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, உங்கள் இருவரையும் ஜோடியாக ஆக்கி உங்களிலிருந்து உங்களுக்கு பிள்ளை பிள்ளைகளையும் அவர்களிருந்து பேர குழந்தைகளையும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லிட்டு, அஃபபில் பாத்திலி யுமினூன வபி நிஅமத்தில்லாஹி ஹும் யக்ஃபுரூன், பொய்யில் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளுக்கு நன்றி மறக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் மனிதர்களிடம் பார்க்கக்கூடிய ஒரு குறையை சுட்டி காட்டுகிறான். என்ன அப்படின்னா, இந்த மனிதர்களாகியவர்களுக்கு குடும்பம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை நம்முடைய அருளாக வழங்கி இருக்கிறோம். ஆனா மனிதர்கள் உலகத்தில் ஏமாந்து போகக்கூடியவர்களாக பொய்யில் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் வழங்கிய இந்த குடும்பம் என்னும் இந்த அரவணைப்பு மிக்க ஒரு சூழல் இதை அனுபவித்துக் கொண்டு அவனுக்கு நன்றி மறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த ஆயத்திலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான தகவல் என்னன்னா, குடும்பம் என்ற இந்த அமைப்பில் வரக்கூடிய இந்த குழந்தைகள், பேர குழந்தைகள், கணவன் மனைவி, இந்த உறவு இருக்கா இல்லையா, இது ஒருவர் மற்றவரோடு உறவு கொண்டாடக்கூடிய இந்த அம்சம் இருக்கா இல்லையா, இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய நியாமத். இந்த நியாமத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இந்த உலகத்துல நாம ராஜவாட்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல யாராவது ஒருத்தர் ஒரு மனைவி, ஒரு பிள்ளை, ஒரு பெற்றோர் என்ற ஒரு அமைப்பு இல்லாம தன்னந்தனியா இருந்தா அவர் எந்த வயசுல இருந்தாலும் அவரை பார்த்து பிற மக்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஐயோ பாவம். ஏன் இந்த சொல்லை சொல்கிறார்கள் அப்படின்னா, ஒரு தனி நபராக இருக்கக்கூடியவர் எந்த காரணம் கொண்டும் தன்னுடைய எந்த தேவையையும் முழுமையாக தீர்த்து கொள்ள முடியாது. அதே நேரத்திலே அடிப்படையாக இருக்கக்கூடிய சிரிப்பு, மகிழ்ச்சி இதை கூட அவர்கள் அனுபவிக்க முடியாது. அந்த அளவிற்கு தனிமை என்பது மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமையிலேயே கொடுமை. இந்த தனிமையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்த விரும்பல மனிதர்கள் விஷயத்துல. அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆதமை படைத்து அவருக்கு ஒரு ஜோடியை ஏற்படுத்தி அவர்களுக்கு குழந்தையை கொடுத்து இந்த குழந்தைகளுக்கு மத்தியிலே திருமணம் நடந்து அதற்கு பிறகு அவர்களிலிருந்து பேர குழந்தைகளை கொடுத்து அப்படியே தலைமுறை தலைமுறையாக இன்று வந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன இருக்க முடியும் அப்படின்னு கேட்டா, எவ்வளவுதான் என்னுடைய உழைப்பை நான் வெளியே செலுத்தி விட்டாலும் என்னுடைய குடும்பத்தில் போய் மனைவி, பிள்ளைகள், என் பெற்றோர், என்னுடைய சகோதரன் சகோதரிகள், இப்படி யாரெல்லாம் உறவுகளாக நம்மோடு இருக்கிறார்களோ அவங்களோட பேசி சிரித்து மகிழ்ந்து கவலைகளை மறந்து இரவு தூங்கி காலை எழுந்து மீண்டும் என்னுடைய அடுத்த நாள் பயணத்திற்கு தயாராகிறேன். பாத்தீங்களா, இந்த ஒரு அமைப்பு இருக்குதா இல்லையா? இந்த அமைப்பு தான் ஒவ்வொரு மனிதனையும் அழகான முறையிலே நகர்த்தி கொண்டு போகிறது. இந்த நகர்வு தான் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் வழங்கிய அருள் என்று சொல்லி காட்டுகிறான். இந்த அருளை அனுபவித்துக் கொண்டு இந்த அருளை அனுபவித்துக் கொள்வதையே மறந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, எதிர்காலம், வீடு வாசல், சொத்து சுகம், இது போல ஏராளமான கற்பனையான ஆசைகளை எல்லாம் மனதிலே கோட்டையாக கட்டிக்கொண்டு அல்லாஹ்வுடைய அருளுக்கு நன்றி மறக்கக்கூடிய நிறைய வேலையை செய்கிறோம். அந்த நிறைய வேலைகள் எது என்று சொன்னால் அதுவே நீளமான பட்டியலாக இருக்கும். அந்த நிறைய வேலைகளை செய்து அல்லாஹ்வுடைய அருளை நாம் மறுக்கிறோமா இல்லையா? இதை மாற்றி அமைத்து முக்கியமாக ஒன்றில் கவனம் செலுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளுக்கு நிஜமான நன்றி செலுத்தியவர்களாக நாம் ஆகிவிட முடியும். அது எதுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, பெற்றோர்களாகியவர்கள் பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டு கவனம் செலுத்தணும். பிள்ளைகளாகியவர்கள் பெற்றோர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டு அக்கறை செலுத்தணும். ரெண்டையும் ஒரு குடும்பத்திற்குள், ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் பரஸ்பரம் செய்து கொண்டு வந்தோமே என்று சொன்னால் இதுவே இந்த உலகத்திற்கு நாம் அல்லாஹ்வுடைய சிறந்த அடிமைகள் என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய, பறைசாற்றக்கூடிய சிறப்பான எடுத்துக்காட்டாக ஆகிவிட முடியும். இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த உறவு மிகப்பெரிய அளவுக்கு விரிசல் கொண்டதாக, தூரம் கொண்டதாக, இரண்டும் ஒன்றோடு ஒன்று எக்காலத்திலும் நெருங்க முடியாததாக ஆகி கொண்டு வருகிறது. ஆனால் இந்த நிலை என்பது சிறு பிராயத்தில் இருக்கவில்லை. சிறு பிராயத்தில் குழந்தையினுடைய அழுகுரலிற்கு உடனடியாக பதிலளிக்கக்கூடியவர்களாக தாய் இருந்தார்கள். குழந்தையினுடைய மருத்துவ தேவைக்கு உடனடியாக பதிலளிக்கக்கூடியவராக தந்தை இருந்தார். தாயும் தந்தையும் சேர்ந்து அவருடைய குழந்தை பருவத்திலே, அந்த அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு அந்த குழந்தை பருவத்திலே எவ்வளவு கண்ணும் கருத்துமான அந்த கவனத்தை செலுத்தினார்களோ அது அத்தனையும் பிற்காலத்திலே மாதிரி பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மத்தியிலே ஒரு பெரிய இடைவெளி ஏற்படுகிறதா இல்லையா? இதற்கு முக்கியமான காரணம் பெற்றோர்கள் என்பதிலே மிகப்பெரிய குறையாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நிஜம் என்னன்னு சொல்லி கேட்டா, பிள்ளைகள் எந்த பிள்ளையும் அதனுடைய எதிர்கால தேவை என்னவென்று அறிவதற்கு முன்னாடி நாமே அதற்கு எதிர்கால தேவைகள் என்று பலவற்றை அதனுடைய மூளையிலே புகுத்தி இப்படி அப்படி இப்படி அப்படி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய செய்தி காரணமாக அவன் பெற்றோரை விட்டு விலகி போக வேண்டும், பெற்றோர்களிடையே இந்த நெருக்கடியை, பெற்றோர்கள் திணிக்கக்கூடிய இந்த ஆசைகளை எல்லாம் விட்டு வெளியே போக வேண்டும் என்று சொல்லி அவன் நண்பர்களை தேர்வு செய்து நண்பர்களோடு அவனுடைய நேரத்தை ஒதுக்குகிறான். பெற்றோர்களை பார்த்தா எரிச்சல் அடைகிறான். இந்த எரிச்சல் அடைந்து அவர்கள் விலகி போவதற்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, சிறு வயதில் எந்தவித நெருக்கடியும் இல்லாமல் நாம் பொழிந்த அன்பை வளர்ந்த பிறகு நெருக்கடிகளோடு அன்பு பொழியக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம். நிஜத்துல பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்திலே எந்த காலத்திலும் பயப்பட தேவையில்லை. என்ன, அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் என்னவாக ஆகிவிடுமோ என்று சொல்லி பயப்படவே தேவையில்லை. எதுவரைக்கும் என்று சொல்லி கேட்டால், அந்த பிள்ளைக்கு அல்லாவின் மீதுரிய நம்பிக்கையை ஆழமாக புகுத்தி விட்டோமே என்று சொன்னால், ஆழமாக அல்லாஹ்வுடைய ஆற்றல் குறித்த செய்திகளை பதிய வைத்து விட்டோம் என்று சொன்னால், ஆழமாக மறுமை குறித்த நம்பிக்கையை அவர்கள் உள்ளத்திலே பதிவு செய்து விட்டோமே என்று சொன்னால், அவனுடைய எதிர்காலம் என்னவாக ஆகுமோ என்ற பயமே நமக்கு தேவையில்லை. ஏன் என்று சொன்னால், எதிர்காலம் என்பது ஒவ்வொருவருக்கும் வசந்தமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீங்கள் வளர்த்தாலும் அல்லாஹ் அந்த குழந்தையினுடைய தக்தீர்ல என்ன எழுதியிருக்கானோ அதுதான். அல்லாஹ் தாலா எழுதிய முகத்தர்ல அந்த குழந்தைக்குரிய நசீபு ஏழ்மை என்று இருக்குமே என்று சொன்னால் ஏழ்மை அந்த குழந்தையை கண்டிப்பாக சந்தித்தே தீரும். அதற்கு பயந்து நீங்கள் என்னதான் அந்த குழந்தைக்கு ஆசை வார்த்தை காட்டி அதை இந்த உலகத்தை நோக்கி நீங்கள் நகர்த்து நகர்த்தி நகர்த்தினாலும் உங்களை விட்டு நகர்ந்து போவானே ஒழிய அவன் கண்டிப்பாக அந்த எதிர்காலத்திற்கு பயந்து தன்னை சீர்படுத்திக் கொள்ள மாட்டான். அதே நேரத்தில் நீங்கள் அந்த குழந்தையோடு அல்லாஹ்வை முன்னிறுத்தி அன்பு பொழிந்து அந்த அன்பை நெருக்கடியாக ஆக்காமல் அவர்களுடைய அல்லாஹ்வை பற்றிய அந்த எண்ணங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு நீங்கள் உரம் இட்டுக் கொண்டே இருந்தோமே என்று சொன்னால் அந்த குழந்தை எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்தித்தாலும் அதை அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அந்த நெருக்கடியில் நிலைத்திருக்கக்கூடிய நல்ல ஆத்மாவாக, நல்ல மனிதனாக அது இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். அதற்குரிய சிறந்த உதாரணம் தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். நீங்க குர்ஆன்ல நீங்கள் யூசுப் என்ற சூரா, இந்த சூறாவை எடுத்து படித்து பாருங்க. பன்னெண்டாவது சூரா. இந்த சூறாவினுடைய ஒட்டுமொத்த சாராம்சமும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நபியாக இருந்த நபியாக இருந்த யாக்கூப் நபி, அவருடைய மகன் யூசுப் நபி அவங்கள சிறு வயதிலேயே பிரிந்துடுறாங்க. சிறு வயதிலேயே பிரிந்த அந்த குழந்தை யூசுப் என்ற அந்த குழந்தை தந்தையுடைய அன்பும் இல்லாமல் அரவணைப்பும் இல்லாமல் தந்தையிடமிருந்து கிடைத்த ஆரம்பகால ஒரு சில அறிவுரைகளை மட்டும் வைத்துக் கொண்டு எவ்வளவோ பெரிய நெருக்கடிகளை எல்லாம் பிற்காலத்தில் சந்தித்து கடைசி வரை ஒழுக்கமுள்ள நல்ல குழந்தையாக வளர்ந்து எகிப்து நாட்டின் மன்னருடைய அமைச்சரவையில் இடம்பெற்ற முக்கிய அமைச்சர் என்ற அந்த பதவியோடு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நின்றிருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு எவ்வளவோ நீண்ட ஆண்டுகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரை அந்த மக்கள் எகிப்திலே குடியிருப்பதற்கு காரணமாக இருந்தார்கள். ஒரு மனிதர் தன்னுடைய சிறு குழந்தையில் பெற்றோரை இழக்கிறார்கள். ஆனால் அவருடைய எதிர்காலம் பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது மன்னருக்கு நெருக்கமான பதவியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினா, எதன் மூலமாக வழங்கினான்னு சொல்லி கேட்டா, யாக்கூப் நபி ஆரம்பத்தில் சொல்லிக் கொடுத்த அந்த அறிவுரையை உள்வாங்கியவர்களாக யூசுப் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதையும், இப்ராஹிம் நபியுடைய பேரன் என்பதையும், இப்ராஹிம் இஸ்ஹாக் இவர்களுடைய வம்சாவளி என்பதையும், அல்லாஹ்வுடைய ஆற்றல் மிகப்பெரியது என்பதையும், அல்லாஹ் நாடினால் யாரையும் எவ்வளவு பெரிய இடத்திற்கும் கொண்டு வருவான் என்பதையும் அவர்கள் நம்பி அவர்களுக்கு ஏற்பட்ட எந்த நெருக்கடியின் போதும் எந்த கவலையும் படாமல், பதட்டமும் படாமல், தப்பான முடிவு எடுக்காமல், வளைந்து நெளியாமல் நேர்மையாக வாழ்ந்தார்கள். அந்த நேர்மையாக வாழ்ந்ததிலே அவர்களுக்கு கிடைத்த முக்கியமான அந்த நேர்மையினுடைய அந்த ஒரு பலன் எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் சிறு வயதில் இருக்கும் போது அவருக்கு ஒரு கனவு ஏற்பட்டு அந்த கனவை போய் அப்பா கிட்ட சொல்லும் போது அந்த அப்பா அந்த கனவினுடைய விளக்கத்தை சொல்லிக் கொடுத்த அதே நேரத்திலே ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுத்தார்கள். மகனே, என் அருமை மகனே, ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரி, இதை தெரிந்து கொள் என்று சொல்லிக் கொடுத்தாங்க. ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரி என்ற இந்த செய்தியை உள்வாங்கியவர்கள் அதற்கு பிறகு அப்பாவோடு நீண்ட காலம் இருக்க முடியல. எவ்வளவோ இடங்கள்ல ஷைத்தான் அவருக்கு இடையூறு ஏற்படுத்தினான். அவன் மனிதனுக்கு பகிரங்க எதிரி என்ற அந்த செய்தியை அவர்கள் உள்ளத்தில் ஆழமாக அவருடைய தந்தை மூலமாக பதிவு செய்த காரணத்தினாலே சைத்தானுக்கு எங்கேயும் இடம் கொடுக்கல. இடம் கொடுக்காதவர்களாக கடைசி வரை ஓரிரை கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய நல்ல நபியாக, நல்ல மனிதராக, ஒழுக்கம் உள்ளவராக, அல்லாஹ்வால் பாராட்டப்பட்டவராக, இந்த உலகத்திற்கு தலை சிறந்த ஒரு வாலிபராக அல்லாஹ் தஆலா அவரை அடையாளம் காட்டுகிறான். நீங்கள் இதை பற்றி அறிந்து கொள்வதற்காக சூரத்துல் யூசுப் இந்த சூறாவை எடுத்து படித்து பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பன்னிரெண்டாவது சூறாவில் அவரை பற்றிய செய்திகளை வச்சிருக்கிறான். முழுக்க முழுக்க அந்த சூறாவில் இவரை பற்றிய செய்திகளை மட்டும் பெருமளவு சொல்லுவான். அந்த செய்திகளில் இருந்து படித்துக் கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மனிதன் சிறு வயதில் நல்ல செய்திகளை நல்ல இடத்திலிருந்து, ஒழுக்கமுள்ள நேர்மையான இடத்திலிருந்து உள்வாங்கக்கூடிய அளவுக்கு பெற்றுக்கொண்டான்னு சொன்னா அவன் எதிர்காலத்தில் எந்த நெருக்கடியையும் சாதாரணமாக எதிர்கொள்வான். இப்படி எதிர்கொண்டவர்கள் தான் முஸ்லிம் சமுதாயத்தில் ஏராளமாக இருக்கிறார்கள். நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்பாவுடைய அன்பும் இல்லை, அம்மாவுடைய அரவணைப்பும் இல்லை. ஆறு வயதில் அனாதையாகி விட்டார்கள். ஆனால் ஆறு வயது வரை அவர் தாயோடு இருந்திருப்பார், அந்த குடும்பத்தோடு இருந்திருப்பார். அல்லாஹ் அவருக்கு தந்த செய்திகள், அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அந்த வஹி என்னும் நியாமத்து, இது அவருக்கு கடைசி காலம் வரை அரச அவர் வந்து அகிலத்திற்கு அருட்கொடையாக இருந்தார் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். வஹியை அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் நேரடியாக ஊட்டினான், அல்லாஹ்வுடைய அச்சத்தை நேரடியாக ஊட்டினான். நமக்கு அல்லாஹ் தாலா அந்த வாய்ப்பை கொடுப்பானா இல்லையா அது நமக்கு தெரியாது. அல்லாஹ் தாலா எல்லோரையும் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக்குவதற்குரிய வழிமுறையை ஏற்படுத்தியவனாக தான் நம்மளை எல்லாம் பிறக்க செஞ்சிருக்கிறான். ஆனால் அதற்கு பெற்றோர்களுடைய பங்களிப்பு ரொம்ப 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 அவசியம். அல்லாஹ் தாலா பெற்றோர்களாகிய நமக்கு நம்முடைய பிள்ளைகள் விஷயத்திலே அவர்கள் உள்ளத்தில் இறைவனை பயந்து வாழக்கூடிய நல் ஒழுக்கமிக்க வாழ்க்கை பற்றிய செய்திகளை எடுத்து சொல்வதற்குரிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தணும். நம்ம வாய்ப்பை நாம வந்து அதற்கு நாம ஒதுக்கணும். நம்ம பிள்ளைகள் தான் நம்முடைய எதிர்காலம் என்று நம்ம இந்த உலகத்தில் எப்படி எதிர்பார்க்கிறோமோ அதே போல நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து நல்ல சாலிகான பிள்ளைகளாக இருந்து அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள், அதோடு நமக்காக அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே சேர்ந்து நாமும் ஓரிரை கொள்கைவாதிகளாக தௌஹீத்வாதிகளாக வாழ்ந்து மரணித்தோம்னு சொன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தில் நாம் எத்தனை பேர் நல்லவர்களாக தௌஹீத்வாதிகளாக இருந்தோமோ அத்தனை பேரையும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்திற்குள் அனுப்பி வைப்பான். அப்படி அனுப்பக்கூடிய அந்த சொர்க்கத்தில் எந்த கவலையும் இல்லாம பயமும் இல்லாம நிம்மதியா சந்தோஷ வாழ்க்கையை வாழ முடியும். இந்த வாழ்க்கையை பெறுவதற்கு நமக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த ஆயுட்காலத்தில் யாருக்கெல்லாம் என்ன குழந்தையை வழங்கினாலும் சரி, அந்த குழந்தைகள் இவர்கள் தான் நம்முடைய உலகத்தில் நமக்கு க- நம்மளுடைய எதிர்காலத்திற்கு இவங்க தான் பொக்கிஷம். நம்ம வளர்க்கிறோம் இல்லையா, இவங்க தான் நம்ம ஆகிரத்துக்கும் பொக்கிஷம். இவர்களை வளர்ப்பதுதான் நம்முடைய முக்கிய பணி. இதில் ரொம்ப கவனம் செலுத்தி பெற்றோர்கள் தங்களுடைய பொறுப்புணர்ந்து யோ யாக்கூப் நபி யூசுப் அவர்களுக்கு சின்ன வயசுல சொன்ன ஒரு அறிவுரை எவ்வளவு பலன் தந்தது என்பதை புரிந்து கொண்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குரானில் இருந்தும் ஹதீஸ்களில் இருந்தும் நல்ல அறிவுரை எடுத்துச் சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அதற்குரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.